வணக்கம் அன்பர்களே, நண்பர்களே, நேயர்களே, யூடியூப் பார்க்கும் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கம், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உற்றாட்ச மாலை அப்படின்னா பல விதமாக நீங்கள் பார்க்கலாம். இந்த மணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, 5 முகம், இது 5 முகம், 6 முகம், டிசைன் டிசைனாக இருக்கும். இது எல்லா விதமான மணியும் இருக்குது. 5 முகம், 6 முகம், 2 முகத்திலிருந்து எல்லா முகமும் நீங்கள் வாங்கிக்கலாம். 21 முகம் வரைக்கும் இது இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். இப்படி மாலையாகவும் வாங்கிக்கலாம். இதே இது 108 மாலை உள்ளதும் வாங்கிக்கலாம். இப்படி கையில் கோர்க்கிறது மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படி கையில் கோர்த்துக்கலாம். அப்படி மாலையும் வாங்கிக்கலாம். மை பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாம். மை பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும் பார்த்தீங்களா? மை இதை எடுத்து நீங்கள் அழகாக வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிங்கன்னா அழகாக வச்சுக்கலாம், அப்படி வச்சுக்கலாம், தடவிக்கலாம். மையினா கெட்டதுக்கு அப்படின்னு நீங்கள் எல்லோரும் மக்கள் நினைக்காதீங்க. நல்லவை நல்லவை நடப்பதற்காக, நன்மைக்காக மட்டும்தான் கொடுக்கப்படும். தீமை என்ற பேச்சுக்கு இங்கு இடம் இல்லை, நான் கொடுப்பதும் இல்லை. அது வேறவர்கள் இருப்பார்கள், அவர்களை பார்த்து கொள்ளலாம். நன்மையானவர்களுக்கு மட்டும் இது கிடைக்கும். அதே போல் கருங்காலி வேல் மாதிரி இது வாங்கிக்கலாம். இது மாதிரி கடைஞ்சு ஒரு அடி வாங்கிக்கலாம், 1.5 அடி வேணும்னாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை எவ்வளவோ அவ்வளோ வாங்கிக்கலாம். இது இப்படி வீட்டு நிலையில் கிடைக்கப்படுறதுலேருந்து எடுக்கப்பட்டு கடைஞ்சு கொடுக்கப்படுது. எந்த காற்றுலையும் வனத்துலையும் போய் வாங்கிறது கிடையாது. இதை ஒரு நிலையிலையோ எதுலையாவது இருந்து அதை எடுத்து கடைஞ்சு சுத்தமாக எடுத்து இதை உங்களுக்கு விற்கப்படுது. சரிங்களா? உண்மையான பொருளாக நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரிஜினலான பொருள் இதுதான், ஏமாத்துறதுக்கு இல்லை. நாம் சத்தியத்தை கடைப்பிடித்தபடி நாங்கள் வியாபாரத்திற்கு மட்டும் பயன்படுத்துகிறோம். உண்மையானவர்களுக்கு, பக்தர்களுக்கு இதை நாங்கள் ஒரு அமௌண்ட் வாங்கித்தான் தரோம், சும்மா யாருக்கும் தர்றதில்லை. தேவைப்படுவங்க வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா ரசமணி, இதில்.